என்ன சின்ன தாயி, சாரி கையமா உட்காந்துருக்க? புது சாரி ரெண்டனை எடுத்திருக்கிறியா? நல்லா அழகா இருக்க. ஆமா, எந்த கடையில எடுத்தா? வா செல்வி, வா வா. ஆமா, புது சாரி தான். நம்ம வழக்கமா எடுப்போம்ல, அந்த கடையில தான் எடுத்தேன் பாத்துக்க. வா, வந்து சேர்ல இரு. ஆமா சின்ன தாயி, புது சாரியெல்லாம் வாங்கியிருக்க. சொந்தத்துல யாருக்கும் கல்யாணமோ? அது இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு தெரிஞ்சிடும். மருமகளே, ஏமா புது மருமகளே. எத்தே, கூப்பிட்டியலா? ஆமா மருமகளே, என் மொவ உனக்குன்னு ஒரு சாரி எடுத்து வந்திருக்கா பாத்துக்க. உனக்கு தரணும்னு நினைச்சிட்டு மறந்து வீட்டுக்கு போயிட்டா. அதான் என்கிட்ட தந்து கொடுக்க சொன்னா. இந்த மருமகளே, வாங்கிக்க. கல்யாணத்தன்னைக்கு எல்லாரும் என்கிட்ட நாத்தனார்னா அப்படி இருப்பா இப்படி இருப்பா, நம்ம தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாவ. என் நாத்தனார் பரவாயில்ல, என் மேல எவ்வளவு பாசமா இருந்தா சாரி எல்லாம் எனக்கு எடுத்து வந்திருக்கா. நான் பெத்த மொளை சினேகா எங்கம்மா இருக்கா? ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போமா. என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டிய? மொளை, நீ நினைக்க மாதிரியெல்லாம் உங்க அண்ணி இல்ல மொளை. அவ ரொம்ப நல்லவளா இருக்கா பாத்துக்க. ஒரு நல்ல அழகான பட்டு சாரியா வாங்கிட்டு வந்து என் கையில கொண்டு தந்து நாத்துக்கிட்ட கொடுத்துருங்க தேன்னு சொல்லி தந்திருக்கா பாத்துக்க. இந்த மொளை, வாங்கிக்க. பட்டு சாரி நல்லா அழகா சூப்பரா இருக்கு. நம்ம அண்ணி இவ்வளவு நல்லவியலா? நமக்கு நீ பாத்து பாத்து எல்லாம் இந்த பட்டு சாரியை வாங்கி தந்திருக்காவ. பக்கத்துல உள்ளவர்களுக்கு ஒரே பொறாம. அதான் அண்ணினா இப்படிதான் இருப்பா அப்படிதான் இருப்பான்னு எண்ணத்திலாம தேவையில்லாம நம்ம சொல்லி தப்பான எண்ணத்துல உருவாக்க பார்த்தாவ. ஆனா எனக்கு கிடைச்ச அண்ணி நல்ல அண்ணியெல்லாம் இருக்காவ. என்ன சின்ன தாயி, எனக்கு ஒண்ணும் புரியல. ரெண்டு பட்டு சாரியை உனக்கு நீ வாங்கிட்டு ஒன்ன உன் மோளுக்கும் ஒன்ன உன் மருமவளுக்கும் கொடுத்துருக்கா. அதுவும் நீ வாங்கி தந்தேன்னு சொல்லி கொடுக்காம மொவள்கிட்ட மருமவ வாங்கி தந்தானியும் மருமவட்ட மொவ வாங்கி தந்தானியும் எல்லாம் சொல்லியிருக்கா. செல்வி, புது மருமவ வீட்டுக்கு வந்திருக்கா. நாத்தனாருக்கும் புது மருமகளுக்கும் ஒத்து போகணும்ல. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அன்பை உருவாக்கணும்ல. பக்கத்துல உள்ளவையெல்லாம் நாத்தனார்னா இப்படிதான் இருப்பா, மருமகன்னா இப்படிதான் இருப்பா, அப்படி இப்படி நீ இல்லாததை பொல்லாததை எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாவ. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாவ. முதல்ல ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சண்டை வந்தாலும் கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருப்பாவ. அதான் நம்மளால முடிஞ்ச ஒரு முயற்சி எடுத்து ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அன்பை உருவாக்கி விட்டுட்டோம்னா கடைசி வரைக்கும் அவைய ஒத்துமையா இருப்பாவல்ல. அதுக்கு தான் இப்படி செஞ்சேன். ஓஹோ, இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? பரவாயில்லையே சின்ன தாயி, இந்த ஆண்டின் சிறந்த மாமியார் நீதான். உனக்கு ஒரு விருதே தந்துடலாம்.